தலுக்கு.
ஏம்மா, சின்ன வயசுல கபடி ஆடுவேன், லாங் ஜம்ப் தாண்டுவேன், கொக்கோ போவேன், கொக்கோ, கொக்கோ. குச்சி தோட்டமெல்லாம் ஆடினேன், ஜி மரத்துக்கெல்லாம் ஆடினேன். ஆமா. அப்படி. ஏய், இப்படி எல்லாம் சின்ன வயசுல நடிச்சியா? அதனால அதை பார்த்துட்டு அப்படியே அடிச்சிட்டாரு. சின்ன வயசுல இப்படி எல்லாம் பண்ணியா? அதை பார்த்துட்டு அப்படியே அடிச்சிட்டாரு அவரு.
அப்ப ஆடுன. இப்ப ஆட முடியுமா? அப்ப ஆடுனேப்பா. இப்ப ஆட முடியுமா சொல்லு?
ஏம்மா?
அதான் பண்ணி வச்சுக்கிறேனே.
யாரு?
இதான் கிராம்பார் என் ஜாட கூட சக்காளிச்சு பையன்.
ஏய்! ஏய், ஏய், யாரா?
எப்பா, அப்ப ஆடு, இப்ப ஆட முடியுமா?
ஏன் ஆட முடியாது?
அதான் பண்ணி வச்சுக்கிறான் பாரு. எனக்கு புட்ட மேல. எனக்கு மூணு துளி. கொந்தனாரே அம்மா, சின்ன பாவி எம்மா.
ஏய், மத்தாளக்காரே. ஆமா, ஆமா. கல்லாத்தூர் திக்கியம்மா திருவிழாவுக்கு எங்க மகன் வந்துக்கிறாளாட்டுக்குது. எங்க மகன் குரல் கேக்குது.
ஏய்! மகளே, குரலு.
ஓ, மகன் குரல் கேக்குதா? ஆமா. மகளே காவேரி.
எப்பா.
கண்டிப்பா இங்க எங்க இருக்கிற?
ஆய்.
மகளே, மகளே.
காவேரி. பாத்தியா மகளே? மகளே காவேரி.
எப்பா. ஆய்.
மகளே.
எப்பா.
மகளே.
எப்பா.
காவேரி.
எப்பா.
மகளே.
எப்பா.
மகளே.
எப்பா.
மகளே.
எப்பா. எப்பா.
ஏம்மா, நான் கட்டி கொடுக்கும்போது ஒரே சமமா இருந்தேன்.
எப்பா, நீ நானும் பேசிட்டு இருக்கும்போது இந்த சக்காலத்தி மட்டும் ஏன் அப்பா சிரிக்கிறாங்க?
ஆ? ஆ. உன் அழகை பார்த்து. அழகு.
என் அழக பார்த்து?
ஆமா.
இல்ல, என் பல்லாளுக்கு இந்த இருக்கிற எவ்வளோ ஊத்தி என் அழகு வருவாளா?
ஆ. யாரும் வர முடியாது.
என் பல்லாளுக்கு எப்படி?
நீ யாரும் கம்மியா தான் இருக்குது. ஏம்மா.
ஏப்பா.
ஏம்மா, நான் கட்டி கொடுக்கும்போது கண்ணு மட்டும்தான் கருப்பா இருந்தது. என் மகளை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது கண்ணு மட்டும்தான் கருப்பா இருந்துச்சு. என்னமோ ராவ பிச்சை காட்சியாட்டு வந்துக்கிறேன். ஏய் மகளே. ஏய் வர்றாங்க வர்றாங்க காஞ்சி போறேன்.
எப்பா, யார் கொடுத்த எப்பா என்ன?
ஆ. மகளே, சொந்தம் விட்டு போக கூடாதுன்னு சொல்லிட்டு என் அக்கா மகன் ஒரே ஒரு பையன் தான்.
எப்பா. ஆமா.
நிறைய வசதி.
ம்.
அதனால ஒரே ஒரு
என்ன சிரிப்பு? என்ன சிரிப்புன்ற? இது என்ன சிரிப்பு? புரிஞ்சு பார்த்துருக்கிறேன், புரிஞ்சு பார்த்துருக்கிறேன். என்ன பார்த்த இலக்காரம், என் பிள்ளைய பார்த்த பணக்காரன் உனக்கு என்ன சிரிப்பு? அப்படி சிரிப்பு. ஆ, என்ன மாதிரி எப்படி இருந்தது இல்லை என்ன?
மகளே, வாயம்மா. மகளே.
இல்லையப்பா.
ஆ?
நானும் வந்ததுல பாக்குறேன்.
சரி.
என்ன பார்த்து பார்த்து சிரிச்சுட்டே இருக்கிறாப்பா.
இல்லம்மா.
என்ன என்ன என்ன?
ஏய், மேல போடு, மேல போடு. சனத்தை மூடு, சனத்தை மூடு.
என்னப்பா?
சனத்தை மூடு.
என்னப்பா?
சனத்தை மூடு.
மூடுமா?
ஏய்! மேல போடு, மேல. தேவடியா புள்ளையா, அண்ணா. சுத்து, சுத்து, சுத்து.
ஆ?
சுத்து.
வண்டி ரெடியா வந்தது?
டேய்.
இரு. வண்டி ரெடியா?
ஆ.
இருங்க, முன்ன இல்ல, முன்னாடி கேக்குறேன்.
ஆ ஆ Ready ready.
வண்டி ரெடியா?
எப்பா
எது?
ஆ மகளே
எப்பா
போஸ்ட்மார்ட்டம் பண்ணியாச்சா?
மகளே.
எப்பா எப்பா, எங்க இருக்கிறப்பா?
ஆ ஆஹா. இதோ இதோ இருக்கு.
மூஞ்சி எங்க இருக்குப்பா?
இங்க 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 மேல.
எப்பா, செங்க ஹாஸ்பிட்டலுக்கு நான் வேலை செஞ்சா இல்லை போஸ்ட் மார்ட்டம் கரெக்டாக பண்ணுறியா எப்பா?
ஆ ஏம்மா? ஏய், மானத்தை வாங்குறதுக்கு வந்துக்கிற அப்பா மானத்தை வாங்குறதுக்கு.
அது எடுத்து விடு அப்பண்ணா. அப்படியே மூக்கு அச்சு குச்சி போ.
மகளே, உனக்கு என்னம்மா குறை?
எப்பா எப்பா,
ஆ? அழாத அழாத அழாத.
ஆ
அப்ப நான் இருக்கேன், அழக்கூடாது.
ஆ அப்பா
அழாத. ஐயோ
எப்பா, கொடுத்ததே கொடுத்தே அப்பா.
மகளே, கொடுத்தேன் கொடுத்தேன்.
ஒரு வாஜாரு கொடுத்திருந்தா,
ஆமா,
ஒரு வாஜாரு புண்ணாட்டி வந்திருக்கான்னு சொல்லிருப்பாங்க.
கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க.
ஒரு எம்எல்ஏ கொடுத்திருந்தா எம்எல்ஏ புண்ணாட்டி வந்திருப்பா என்று சொல்லியிருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு தலைவர் கொடுத்திருந்தா தலைவர் புண்ணாட்டி வந்தா உரப்பாருன்னு சொல்லியிருப்பாங்க.
ஆமா,
இந்த ஊரு கவுண்டர் கொடுத்திருந்தா அந்த ஊரு கவுண்டர் புண்ணாட்டி வந்திருப்பான்னு சொல்லியிருப்பாங்க.
கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க.
இந்த ஊரு ஓலக்காரு கொடுத்து,
ஏய் கோலுக்காரன்.
இந்த ஊரு கோல்காரு கொடுத்திருந்தா கோல்காரு புண்ணாட்டி வந்திருப்பான்னு சொல்லுவாங்க.
ஆமா
போயும் போயும் உங்க அக்கா மகன் நல்ல கண்ணு கொடுத்தியா எப்பா?
குட்டி, என் மருகனுக்கு கண்ணு மட்டும்தான் ஒரு கண்ணு நொல்ல. ஆனா நிறைய வசதி.
என்ன வச்சு சொல்லுப்பா.
ஆத்துல 6 ஏக்கரா, ஏழுல 7 ஏக்கரா.
சொத்துல சொத்துலையப்பா.
ஏய் சொத்து நிறைய சொத்து இருக்கு. அதனால
சொத்துல 90 ஏக்கரா.
சொந்தமெல்லாம் விட்டு போக கூடாதுன்னு சொல்லிட்டு கண்ணு மட்டும்தான் நொல்ல. என்ன குறை உனக்கு?
எப்பா 500 ரூபாய்க்கு எப்பா நீ உன் மருமகனுக்கு ஒரு கூதி வண்டி வாங்கி கொடுத்தியப்பா.
ஆ ஆ குதிரை வண்டி.
ஒரு குதிரை வண்டி வாங்கி கொடுத்தியப்பா.
மருமகன் வாங்கி கொடுக்கல, உனக்கு சீதனமா வாங்கி கொடுத்தேன்.
ம் ஆமாப்பா, கொடுத்தியா கொடுத்தியப்பா.
ஆமா. ஆ
ஒரு குதிரை வண்டி கொடுத்தியப்பா.
ஒரு நாளைக்கு 500 ரூபாய் சம்பாதிக்கிறேன் அப்பா.
நல்ல சம்பாரணை. ஒரு நாளைக்கு 500 ரூபான்னா 30 நாளைக்கு 5000 ரூபாய் ஆச்சு.
ஆமாப்பா.
அதை விட உனக்கு என்ன? என் மகன் நல்லா சம்பாதிக்கிறானே.
எப்பா, 500 ரூபாய் சம்பாதிக்கிறேன்ப்பா.
சரி.
600 ரூபாய் குடிச்சிட்டு வந்துடுறேன் எப்பா.
500 ரூபாய்க்கு சம்பாதிச்சு 600 ரூபாய் கடன் வச்சுட்டு வரானா?
ஆமா எப்பா.
சரி.
அதனால எப்பா, அவனால வாழ மாட்டேன்.
சரி.
அவனால வாழ மாட்டேன். அதனால நான் உன்னாண்டே வந்துடுறேன் எப்பா.
ஏய், அப்பட்டுக்கு வந்தா கேவலமா சொல்லுவாங்க.
எப்பா, அது மட்டுமா? அவன் என்ன சொல்றான் தெரியுமா?
என்ன சொல்றான்?
என்ன போடின்றான்.
ஏ புத்தி கட்டல.
யா?
ஒரு ஆம்பளையா வந்து புண்டாட்டி போடின்றதெல்லாம் வீட்டுல செல்லமா சொல்றது.
அது மட்டும் இல்ல, என்ன வாடின்றா எப்பா.
கிறுக்கு பிடிச்சு விட. ஆம்பளையா வந்து வாடி போடின்னு சொல்றதெல்லாம் வீட்டுல செல்லமா சொல்றது.
அப்படியா? அடிப்படி ஒப்பன ஓடின்னு கேக்குறேன் எப்பா.
என்ன கேட்டா?
அடிப்படி ஒப்பன ஓடி அப்படின்னு கேக்குறேன்ப்பா.
இல்ல, வாடின்னா ரைட்டு, போடின்னா ரைட்டு, அது பொண்டாட்டி கேட்க வேண்டியதுதான்.
ம். ம்.
ஒப்பன ஓடின்னு கேட்டானா?
ஆமா எப்பா.
எங்க இருக்கிறான்?
ஆ?
எங்க இருக்கிறான்?
இந்த பாரியாப்பா, எதிரிக்க உட்காந்து அது வந்து திரும்பப்பா, பாருப்பா, எப்பா, பாருப்பா, ஓடுறான் பாருப்பா.
ஏய் ஏய், மக்களை ஒரு நொலகண்டா வாடா, நீ வாடா. நீ என்ன பண்ண பாத்துல வா. உண்டாட்டி நான் போவா. போடா, நீ போடா.
எப்பா, என்ன கேட்டா?
ஆ. இல்ல, என்ன உன்னை இப்படி கேட்டுக்கிறானே, ஒப்பனை ஒளின்னு கேட்டுக்கிறான்னா எனக்கு எவ்வளவு கோபம் வரும்.
ம். ஆ. ஆ. அதுக்கு என்ன கேட்டா?
ஏய் நொலகனா, வாடா, உன் பொண்டாட்டி நான் போவா அப்படின்னு கேட்டுமா.
ஆ. எப்பா, நல்ல கண்ணை உனக்கு என்ன வேணும்?
ஆ? மருகன்.
நல்ல கண்ணை முண்டாட்டியா?
என் மக.
அப்ப என்னாண்ட வரீங்க?
ஏய், கோபத்துல கேட்டேன்.
எப்பா, உனக்கே அவ்வளோ கோவம் வருதுன்னா, எனக்கு எவ்வளோ கோவம் வரும்?
ஆ. ஆமா ஆமா. என் ரத்தம்.
உன் ரத்தத்துல பிறந்தவன் நானு, எனக்கு எவ்வளோ வரும்?
ஆ. கண்டிப்பா.
டே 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 நொலக்கடா, என் தாத்தா குடிச்சவனே, வாடா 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 வாடா, உன் மாமனாரை என் தாத்தா கழுவி. ஏய் அப்பா,
மாமனார் யார்? நல்ல மாமனார் யாரு?
எங்க அப்பா.
அப்ப என் வாயிலே சாணக்காளி ஊத்துற நீ.
எப்பா, அதனால நொலக்கணும் நான் வாழ மாட்டேன்.
ஆ? சரி.
நான் உன்னாண்டே வந்துடுறேன் எப்பா.
சரி, போலாம் போ, போ, போ.
வடமதுரை போக வேண்டாம்.
போகலாம் நைனா.
ஆகட்டாக தேவி.
ஆ, ஏய், போடி, தேவடியா, போடி வீட்டுக்கு. ஏய், போடினா.
ஏய், இல்ல, இல்ல. அப்படி தேவி, நான் சென்று வருகிறேன். ஏதோ ஒரு கைத்தாம்பலம் இதை கொடுங்க பார்க்கலாம்.
ஆ, வாத்தி வர மாறித்தான்.
மன்னா, உனக்கு வார்த்தை வர மாட்டேன். வார்த்தை வர மாட்டேன்.
அண்ணா, உனக்கு வாழ்த்து கை கொடுங்க.
உனக்கு வாழ்த்து வரமளித்து உனக்கு வாணி எடுத்து கையில் கொடுக்கிறேன்.
ஆ.
ஆ, குடு.
பிடிங்க பிடிங்க.
குடு.
ஏய் மந்திரி, மந்திரி, இதுக்கு தான் ஏய் இருடா. மந்திரி, இதுக்கு தான் பெண் புத்தி பின் புத்தி.
ஆ, பின் புத்தின்னு சொல்லுவாங்க. ம்.
ஆமா, அதுக்காக
நீ புரியுதா?
ஆ.
டேய் உனக்கு இருக்குது வரங்க. பெண் புத்தி பின் புத்தி.
ஆமா.
அதுக்காக நீ கொடுத்த வரமானது கீழே தவறி போகிறது.
ஆ. ம்.
சரி.
அதுக்காக
தவறுலண்ணா, நம்ம எப்படியா கட்ட.
ஏய் மகாராஜா, வருகின்ற வழி விதி வழியில் இருந்தா யாரை விட்டு போகிறது?
ஆமா, வழியில் இருந்தா யாரை விட்டு போகாது.
அதனால நமக்கு வீரம் எப்படி?
அதனா தேவி நீ எடு பார்க்கலாம். அவ மூத்தவ, இவ சிறியவள்.
ம். ம்.
ஏறி பார்க்கலாம். ஏறி. தேவி.
அவ வெறும் கேள்வி, இவ ரொம்ப குமுறி.
ஆஹா. கொடு பார்க்கலாம். அப்படியானா தேவி போய் வெற்றி பெற்று ஜெயம் பெற்று வடமதுரை கிருஷ்ணனிடத்திலே போர் புரிந்து அந்த யாதவனை வெற்றி பெற்று ஜெயம் பெற்று வா என்று யார் சொல்கிறார்?
ஆ ஆ ம் ம் ஆ ம்.
தேவி, இப்படி முதல்லயே சொல்லியிருந்தா நான் ஏன் உங்களை அடிச்சேன்?
உங்க பொம்மிரி சொல்றா.
தேவி,
தேவி தேவி,
தேவி, இப்படி சொல்லியிருந்தா உங்களை ஏன் நான் உன்னை ஏன் அடித்திருக்கிறேன்?
மன்னா, நீ சென்று வாருங்கள்.
மந்திரி என்ன பண்ண அவன்?
முத்தம் கொடுக்குறான்.
யாருக்குடா?
உங்க பொண்டாட்டிங்க.
ஒரு வேலை போயிட்டேன்னா உங்க வேலையை இருந்து செய்து நான் தானே.
யாரு? அதற்காக வீட்டுல பூந்துருவியா? திறந்து வீட்டுல நாய், ஏ திறந்து வீட்டுல நாய் போடுற மாதிரி பூந்துருவியா?
ஏங்க எதுக்கா புடுக்கா வைக்கிறதுங்க?
அதுக்காக
இல்லைங்க, உங்க வீட்டு வேலைக்காரன் நானு, எதுக்கா புடுக்கா வைக்கணும்ல?
மந்திரி எங்க இருக்கு? ஏய், மந்திரி எங்க நிக்கணுமோ அங்கதான் நிக்கணும்.
சரி, அங்க போய் நின்றுட்டு
பையங்களுக்கு அப்படி இருக்கிற போது தேவி, இந்த நான் வடமதுரை சென்று வருகிறேன். எங்க இருக்க வேண்டும்? சிமாதனத்திலே, இந்த மதுரபுரியிலே சிமாதனத்திலே இருக்க வேண்டும். நான் சென்று வருகிறேன், செல்லுங்கள் பார்க்கலாம். மந்திரி,
ஆ மகாராஜா.
நாங்க வளர்த்திருந்தா இவ்வளவு தூரம் போயிருக்கோம்.
ஆ கிடையாது.
ஆனால் குறுக்கே சென்று விட்டோம்.
ஆ
ஆனால் இப்ப எங்க செல்ல வேண்டும் தெரியுமா? வடமதுரை செல்ல வேண்டும்.
ஆ நடக்க போலாம்.
யாரை தேடி செல்ல வேண்டும்?
கண்ணனை தேடி போகணும்.
கண்ணனை தேடி செல்ல வேண்டும். அதுக்காக போக வேண்டுமா என்ன?
நடக்க போலாம். ஆ
மந்திரி, அந்த சத்தோத்தர.
ஆ
எங்க வந்திருக்கிறோம்?
நேரா சராக்கடைக்கு வந்துக்கிறோங்க.
எங்க?
வடமதுரைக்கு வந்துக்கிறோங்க.
வடமதுரைக்கு வந்திருக்கிறோம்.
வந்திருக்கிறோம்.
வந்திருக்கிறோம். அப்படி வடமதுரைக்கு வந்திருக்கிறோம். அந்த கண்ணன் எங்க இருக்கிறான் பாருங்க.
அரண்மனை இருப்பான்.
மேகா.
நான் போய் சொல்லி
டேய், அந்த வடமதுரையிலே அந்த மாத மாளிகை கோடி குமாரம். அந்த மாத மாளிகை கோடி குமாரம். எப்படி இருந்தா சராசந்தனானவன் நந்தனி சுந்தனி இரண்டு மக்கமாரியும் அந்த கமிஷனுக்கு கொடுத்து, கமிஷனை வடமதுரையிலே தன்னுடைய தாய் மாமன் என்று சொல்லக்கூடிய பகவானுக்கு தாய் மாமன் யாரே? கண்ணன்.
கம்சன்.
கமிஷன் தன்னுடைய தாய் மாமன் இடத்திலே சென்று தாய் மாமனை கொன்றுவிட்டு தன்னுடைய மக்கமாறு இரண்டு பிள்ளைகளும் விதவையாக்க அந்த விதவி கோலத்தில் தன்னுடைய தகப்பன சராசந்தனை வந்து பார்க்கிற போது அதே கோபத்தில் உறுதியாக வடமதுரை செல்ல வேண்டும், பகவானை பார்க்க வேண்டும் என்று சொல்லி சராசந்த ஒரே உறுதியாக வந்திருக்கிற போது அப்போது இந்த வடமதுரையை அரசாட்சி புரிந்து வரக்கூடிய பகவான் வருவார். இந்த கதை பின்தொடரும்.